சுரா கைடு TNPSC போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் TNPSC guide. எளிய முறையில் TNPSC தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ரஷ்யாவின் உயரிய குடிமகன் விருது மோடிக்கு பரிசளித்தார் புட்டின். இந்தியா ரஷ்யா இடையிலான 22வது வருடாந்திர உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் மோடி நேற்று ரஷ்யா புறப்பட்டு சென்றார். அங்கு அவருக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. நேற்று இரவு ரஷ்ய அதிபர் புட்டின் பிரதமர் மோடிக்கு இரவு விருந்து அளித்தார். இன்று மாஸ்கோவில் பிரதமர் மோடி மற்றும் ரஷ்ய அதிபர் புட்டின் இருவரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். வணிகம், எரிபொருள், பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் இணைந்து பணியாற்றுவது குறித்து பேசினர். 2 நாள் சுற்றுப்பயணம் முடிவில் ரஷ்யாவின் உயர்ந்த விருதான புனித ஆண்ட்ரூ தி அப்போஸ்தலர் விருதை பிரதமர் நரேந்திர மோடிக்கு அதிபர் புட்டின் அளித்து கௌரவித்தார். விருது வழங்கியதற்காக புட்டினுக்கும் ரஷ்ய மக்களுக்கும் பிரதமர் மோடி நன்றி கூறினார். இந்த உயர்ந்த விருதை இந்திய மக்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் எனவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பயங்கரவாதம் எந்த வடிவில் வந்தாலும் எதிர்ப்போம். ரஷ்யா சென்றுள்ள பிரதமர் மோடி மாஸ்கோவில் உள்ள கிரெம்ளின் மாளிகையில் அதிபர் புட்டினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். எரிபொருள், வணிகம், பாதுகாப்பு உள்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசனை நடத்தினர். லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு பிரதமர் மோடிக்கு புட்டின் வாழ்த்து தெரிவித்தார். அதன்பின் பிரதமர் மோடி பேசியதாவது: மகத்தான வரவேற்பு அளித்தமைக்கு அதிபர் புட்டினுக்கு நன்றி. 40 ஆண்டுகளாக இந்தியா பயங்கரவாதத்தை சந்தித்து வருகிறது. அதன் வலி என்னவென்பது தெரியும். பயங்கரவாதத்தை இந்தியா கண்டிக்கிறது. பயங்கரவாதம் எந்த வடிவில் இருந்தாலும் எதிர்ப்போம். இந்தியா மற்றும் ரஷ்யா இடையே உள்ள உறவு ஆழமானது. இரு நாடுகளுக்கு இடையிலான உறவு மேலும் வலுவடையும். பயங்கரவாதத்திற்கு எதிராக ரஷ்யா மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு இந்தியா ஒத்துழைப்பு வழங்கும். கடந்த 5 ஆண்டுகளில் உலகம் பல சவால்களை எதிர்கொண்டது. அப்போதும் இந்தியா மற்றும் ரஷ்யா இடையே உறவு வலுவானதாக இருந்தது. பல நாடுகள் உணவு, எரிபொருள் மற்றும் உரங்களின் பற்றாக்குறையை எதிர்கொண்ட போது எங்கள் விவசாயிகள் பிரச்சனையை எதிர்கொள்ள நாங்கள் அனுமதிக்கவில்லை. ரஷ்யாவுடனான உறவுகள் அதில் பங்கு வகித்தன. ரஷ்யாவின் ஒத்துழைப்பால் இந்தியாவில் உள்ள சாதாரண குடிமக்களுக்கும் எரிபொருள் கிடைப்பதில் சிக்கல் இல்லை என பிரதமர் மோடி கூறினார்.
கட்டிப்பிடித்த மோடி புடின், வெடித்து கிளம்பும் உக்ரைன், முதல் ரியாக்ஷனே ஷாக். பிரதமர் மோடி 2 நாள் அரசுமுறை பயணமாக நேற்று ரஷ்யா சென்றார். ரஷ்யா உக்ரைன் போர் துவங்கிய பிறகு ரஷ்யாவுக்கு மோடி செல்வது இதுவே முதல் முறை என்பதால் மோடி புட்டின் சந்திப்பை உலக நாடுகள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. மோடியின் ரஷ்ய பயணம் உக்ரைனுக்கு எரிச்சலை உண்டு பண்ணியிருக்கிறது. இதுகுறித்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வெளிப்படையாகவே தனது ஆதங்கத்தை தெரிவித்துள்ளார். நேற்று இரவு மோடியை புட்டின் வரவேற்றார். இருவரும் கட்டி தழுவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பின்னர் மோடிக்கு புட்டின் டின்னர் விருந்தளித்தார். அப்போது இருவரும் பல விஷயங்களை பேசினர்.
Уважаемый господин премьер-министр, дорогой друг, еще раз добрый день, очень рад вас видеть. Спокойно <laughs> поговорить, наверное, о тех же вопросах, но неофициально. Вот. Но вначале хотел бы вас поздравить с переизбранием на
तरह के घर आना वो अपने आप में एक बहुत बड़ा खुशी का अवसर होता है और मुझे आपने अपने घर पर निमंत्रित किया और आज की शाम हम साथ में गप्पे मारे, इसलिए आपने तय किया। इस कार्यक्रम की रचना के लिए और मुझे घर पे बुलाने के लिए मैं आपका बहुत बहुत आभार व्यक्त करता हूँ।
மாஸ்கோவில் நடந்த இந்த சந்திப்பு ஏமாற்றம் அளிப்பதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அறிக்கை வெளியிட்டுள்ளார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தலைவர் உலகின் மிகப்பெரிய கிரிமினலை கட்டிப்பிடிப்பது பெரிய ஏமாற்றம். இது அமைதி முயற்சிக்கு அழிவு தரும் பெரிய அடி என்று ஜெலன்ஸ்கி கூறினார். கிட்டத்தட்ட 4 மாதங்களுக்கு பிறகு உக்ரைன் மீது திங்கட்கிழமை பெரிய அளவில் ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. கீவ் நகரை குறிவைத்து சரமாரியாக குண்டு வீசியது. இதில் குழந்தைகள் மருத்துவமனை ஒன்று தகர்க்கப்பட்டது. மொத்தம் 7 இடங்களில் தாக்குதல் நடந்தது. இதில் 41 பேர் இறந்ததாக உக்ரைன் அதிபர் கூறியுள்ளார். 30 ஏவுகணைகளை இடைமறித்து அழித்தோம். இருப்பினும் பல இடங்கள் தகர்க்கப்பட்டன. 41 பேர் இறந்தனர் என்று உக்ரைன் ராணுவம் கூறியுள்ளது. போருக்கு இடையே மோடி ரஷ்யா சென்றிருப்பதை உக்ரைனால் ஏற்க முடியவில்லை. ஆனால் புட்டினை சந்தித்ததும் உக்ரைன் விவகாரம் பற்றிதான் மோடி பேசியுள்ளார். சண்டையை கைவிட்டு பேச்சுவார்த்தை மூலம் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று புட்டினை மீண்டும் மோடி கேட்டுக் கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தலைகீழாக மாறப்போகும் சென்னை, ரஷ்யாவில் மோடியின் மெகா பிளான். இந்தியா ரஷ்யா இடையிலான 22வது வருடாந்திர உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் மோடி ரஷ்யா சென்றார். ரஷ்யா உக்ரைன் போருக்கு பின் மோடி ரஷ்யாவுக்கு மேற்கொள்ளும் முதல் பயணம் இது. கடைசியாக 2019 மோடி ரஷ்யாவுக்கு சென்றிருந்தார். அப்போது சென்னை விளாடிவோஸ்டாக் கடல் வழி தடம் பற்றி யோசனைகளை முன்வைத்தார். 2019 செப்டம்பரில் இந்தியா மற்றும் ரஷ்யா இடையே இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது.
இந்த ஒப்பந்தத்தின்படி சென்னை துறைமுகத்துக்கும் விளாடிவோஸ்டாக் துறைமுகத்துக்கும் இடையே கடல் வழித்தடம் அமைக்கப்படும். சென்னையில் துவங்கும் இந்த வழித்தடம் தாய்லாந்து வழியாக Malaysia, Indonesia, Vietnam, Philippines, Taiwan, Shanghai, Japan, தென்கொரியா, விளாடிவோஸ்டாக் வரை நீள்கிறது. கோவிட் காரணமாக 2022 வரை இந்த திட்டத்தில் எந்த முன்னேற்றமும் காணப்படவில்லை. தொடர்ந்து உக்ரைன் போர் தொடங்கி பேச்சுவார்த்தை மொத்தமாக மூடியது. இப்போது மோடியின் ரஷ்ய பயணம் மூலம் சென்னை விளாடிவோஸ்டாக் கடல் வழித்தடம் மீண்டும் கவனம் பெற்றுள்ளது. இதுகுறித்து மோடி ரஷ்ய அதிபர் புட்டினிடம் பேசுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. எதிர்பார்த்தது போலவே இந்திய வம்சாவளியினர் மத்தியில் மோடி பேசியுள்ளார். 2 ஆண்டுகளுக்கு முன் வடக்கு தெற்கு போக்குவரத்து காரிடார் வழியாக முதல் வணிக கப்பல் இங்கு வந்தடைந்தது. இப்போது சென்னை விளாடிவோஸ்டாக் கடல் வழி சரக்கு போக்குவரத்து வழித்தட திட்டம் குறித்து விவாதித்து வருகிறோம் என மோடி பேசினார். சென்னை விளாடிவோஸ்டாக் திட்டம் செயல்பாட்டுக்கு வந்தால் இந்தியா ரஷ்யா இடையே 40 நாட்களாக உள்ள கடல் வழி பயண நேரம் 24 நாட்களாக குறையும். சென்னை முக்கிய துறைமுகமாக மாறும். 10 நாடுகளிலிருந்து பொருட்கள் குறைந்த செலவில் இறக்குமதி செய்ய முடியும். சென்னையில் தொழிற்சாலைகள், வேலைவாய்ப்புகள், ஏற்றுமதி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? தமிழக அரசுக்கு நோட்டீஸ். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் தேதி தனது வீட்டின் அருகிலேயே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். கொலை தொடர்பாக 11 பேர் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மாநிலத்தை உலுக்கிய இந்த சம்பவம் தொடர்பாக தேசிய தாழ்த்தப்பட்டோர் நல ஆணையம் தமிழக அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தாமாக முன்வந்து வழக்கு விசாரணையை முன்னெடுத்துள்ள ஆணையம் தமிழக தலைமை செயலர் மற்றும் டிஜிபியிடம் விளக்கம் கேட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன, விசாரணை நிலவரம், கொலைக்கான பின்புலம் போன்ற விவரங்கள் நோட்டீஸில் கேட்கப்பட்டுள்ளன. படுகொலை என்பதால் கூடிய சீக்கிரம் பதிலளிக்கவும் ஆணையம் சார்பில் உத்தரவிடப்பட்டுள்ளது.
ஆதரவு கொடுத்த ஆம்ஸ்ட்ராங் உருக்கமாக பேசிய அர்ஜுன் சம்பத். வெட்டி கொல்லப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கு சென்று அவரது படத்துக்கு அஞ்சலி செலுத்தினார் அர்ஜுன் சம்பத். ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார்.
அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அடியொற்றி ஒரு தலைச்சிறந்த அம்பேத்கரிஸ்டாக தமிழகத்து இளைஞர்களுக்கு வழிகாட்டி வந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை சம்பவம் தமிழகத்தை மட்டுமல்ல இந்தியாவையே உலுக்கியுள்ளது. தமிழகத்திலே நடைபெற்று வருகின்ற தொடர் படுகொலை சம்பவங்கள் தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைவை மிகவும் கவலைக்குள்ளானதாக மாற்றியிருக்கின்றது. இனிமேலாவது இத்தகைய படுகொலை சம்பவங்கள் தடை செய்யப்பட வேண்டும். ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், பல பேருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியவர், ஒளியேற்றியவர், இளைஞர்களை நல்ல பாதையிலே அம்பேத்கரின் கொள்கைகளின்படி நடக்க வேண்டும் என்று வழிகாட்டி வந்தவர்.
என்னோடு நல்ல நட்பு பூண்டிருந்தார். அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு அவருடைய நினைவு நாளிலே மாலை அணிவித்து மரியாதை செலுத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு சில அமைப்புகள் எனக்கு எதிர்ப்பு தெரிவித்த பொழுது, அம்பேத்கர் ஒரு தேசிய தலைவர், அவருடைய சிலைக்கு எல்லோரும் மாலை அணிவிக்கலாம், அவரை ஒரு சாதி வளையத்திற்குள்ளே அடைக்கக்கூடாது என்று என்னிடத்திலே சொல்லி நான் அம்பேத்கர் சிலைக்கு அம்பேத்கர் மணிமண்டபத்திலே மாலை அணிவிக்கின்ற நிகழ்ச்சிக்கு ஆதரவு தெரிவித்தவர். நம்முடைய தமிழகத்திலே இந்த பெரியாரிஸ்டுகள் அவர்களிடமிருந்து மாறுபட்டு அம்பேத்கரிஸ்டாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்.
திமுக ஓட்டுக்கு மட்டும்தான் சமூக நீதி குறித்து பேசுமா? சென்னையில் கடந்த 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார். தேசிய கட்சியின் மாநில தலைவர் ஒருவர் கொலை செய்யப்பட்டது நாட்டையே அதிர்ச்சியடையச் செய்தது. தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு குறித்து எதிர்க்கட்சியினர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்நிலையில் தமிழக அரசின் நடவடிக்கைகள் குறித்து திரைப்பட இயக்குநர் ரஞ்சித் பல கேள்விகளை எழுப்பியுள்ளார். சென்னையில் செம்பியம் போலீஸ் ஸ்டேஷன் அருகிலேயே ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டுள்ளார். இதை வைத்தே தமிழக சட்டம் ஒழுங்கு குறித்து கொலையாளிகளுக்கு எத்தகைய பயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய இனியும் இப்படி ஒரு சம்பவம் நிகழாமல் இருக்க அரசு என்ன செயல் திட்டம் உருவாக்கப் போகிறது? இவ்வழக்கில் சரணடைந்தவர்கள் சொல்வதை வைத்தே வழக்கை முடிக்க போலீசார் ஆர்வம் காட்டுகின்றனர். அவர்களை திட்டமிட்டு ஏவியவர்கள் யார்? அவர்களை இயக்கியவர்கள் யார்? இதற்கு வேறு பின்னணி இல்லை என்கிற முடிவுக்கு போலீஸ் வந்துவிட்டதா? இதற்கு பின்னால் ஆருத்ரா இருக்கிறது என்பது குறித்த பார்வையில் போலீசின் நிலைப்பாடு என்ன? இதில் எது உண்மை எது பொய் என்று தெரியாத அளவு அலட்சியமாக இருப்பது ஏன்? சமீப காலமாக தலித் மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் இருக்கும் அச்சுறுத்தலை அரசு எப்போது கவனிக்கப் போகிறது? பெரம்பூரில் உடலை அடக்கம் செய்யக்கூடாது என திட்டமிட்டே தடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 2 நாட்கள் நிகழ்த்தப்பட்ட நாடகத்தின் முடிவில் விருப்பமில்லாமல் சென்னைக்கு வெளியே புறநகர் கிராமமான பொத்தூரில் அடக்கம் செய்ய நிர்பந்திக்கப்பட்டோம். திமுக அரசிடம் அதிகாரம் இருந்தும் பெரம்பூரில் அவர் உடலை அடக்கம் செய்ய விடாமல் மிகப்பெரிய வஞ்சக செயலை செய்திருக்கிறது. உண்மையிலேயே திமுக அரசுக்கு தலித் மக்கள் மீதும் தலித் தலைவர்கள் மீதும் அக்கறை இருக்கிறதா என்ற கேள்வி எழவே செய்யும். திமுக அரசு ஆட்சியில் அமர மிக முக்கிய காரணமாக அமைந்தது கணிசமான தலித் மக்களின் ஓட்டுகள் என்பது வரலாறு. உங்களை ஆட்சியில் அமர்த்தவே என் வாக்கையும் செலுத்தினேன். அந்த ஆதங்கத்திலேயே இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன். வெறும் ஓட்டுக்கு மட்டும்தான் சமூக நீதியா? அவரே ஒரு ரவுடி, ஒரு ரவுடியை கொல்வது எப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக பார்க்க முடியும்? கட்ட பஞ்சாயத்து செய்பவர் பல குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர் என ஆளாளுக்கு ஆம்ஸ்ட்ராங்குக்கு தீர்ப்பு எழுதி கொண்டிருக்கிறார்கள். கொலை நடந்த நடுக்கம் குறைவதற்கு முன்பே இத்தகைய கருத்துருவாக்கங்களை பேசுவதற்கு பின்னே இருப்பது யார், என்ன என்று ரஞ்சித் கேள்வி எழுப்பியுள்ளார்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நாளை ஓட்டுப்பதிவு. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி ஏப்ரல் 6ஆம் தேதி உடல்நலக்குறைவால் இறந்தார். இதையடுத்து விக்கிரவாண்டி தொகுதிக்கு ஜூலை 10 இடைத்தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. கடந்த மாதம் 14ஆம் தேதி முதல் வேட்புமனு தாக்கல் துவங்கியது. 24ஆம் தேதி வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெற்றது. தாக்கல் செய்யப்பட்ட 64 வேட்புமனுக்களில் 35 மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. ஜூன் 26ஆம் தேதி இறுதி வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டது.
திமுக சார்பில் அன்னியூர் சிவா, தேஜ கூட்டணி சார்பில் பாமக வேட்பாளர் அன்புமணி, நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா உள்பட 29 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இடைத்தேர்தல் பிரச்சாரம் நேற்று மாலை 6 மணியுடன் ஓய்ந்தது. நாளை காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை ஓட்டுப்பதிவு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தொகுதியில் 276 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. 1,16,962 ஆண் வாக்காளர்கள், 1,20,040 பெண் வாக்காளர்கள், திருநங்கைகள் 29 பேர் என மொத்தம் 2,37,031 பேர் ஓட்டளிக்க தகுதி பெற்றுள்ளனர். வடக்கு மண்டல ஐஜியான நரேந்திர நாயர் மேற்பார்வையில் 3 எஸ்பிக்கள், 900 சிறப்பு காவல்படை போலீசார், 220 துணை இராணுவத்தினர் உள்பட 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.